வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் என் உயிர் நீயடி. இது ஒரு சுவாரஸ்யமான காதல் கதை. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? நாள் முழுவதும் உழைத்து களைத்த சூரியன் ஓய்வெடுக்க எத்தனிக்கும் நேரம். பரந்து விரிந்த கடலின் மறுகரையை காணத் துடிக்கும் தொடுவானத்தின் எல்லையில் நிழலோவியம் போல படகுகளின் ஊர்வலம். கரை சேரத் துடிக்கும் அலைகளில் துள்ளி குதித்து ஆடும் குழந்தைகளின் குதூகல கூச்சல். தம்மை சுற்றிலும் இருக்கும் ஜனக்கூட்டத்திலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு இரண்டாம் உலகத்தில் சஞ்சரிக்கும் காதலர்கள். ஓய்வு தேடி வந்த கற்கடையிலும் ஓய்வின்றி பேசும் மனைவிகள். அவர்கள் குரலுக்கு செவிசாய்ப்பதாய் நடித்து கொண்டிருக்கும் கணவர்கள். இறைவன் மட்டுமே அறிந்த எதிர்காலம் எங்களுக்கும் தெரியும் என்று மார்தட்டி கொள்ளும் ஜோசியக்காரர்கள். கடந்து செல்லும் பூவிற்கும் பெண்ணிற்கும் கூடையிலிருந்து கடற்கரை காற்றையும் மீறிக்கொண்டு மணக்கும் மல்லிகை பந்து. ஒரு விடுமுறை நாளின் இனிய பொன்மாலை பொழுதது. கரைதோட ஓடி வரும் அலைகள் நடுவில் நிற்கும் பாறைகளில் முட்டிச் சிதறுவதை பார்த்து கொண்டு இருந்தவனுக்குள் அவளை பற்றிய எண்ணங்கள், அவளுடன் பேசி கழித்த பொழுதுகளின் நினைவுகள் அலையலையாய் எழுந்தன. மா, உனக்கு ஒரு குட்டி கவிதை சொல்லவா? இப்போவே வா. உன்னோடு சேர்ந்து ரசிக்கும் பொழுது நிலவுக்கும் கடலுக்கும் அழகு அதிகம் என நான் மயங்க, உன்னை விட ஒன்றும் அழகில்லை என்று நீ உரைக்க, பொய்யனடா நீ என்று நான் விலக, கண்டுகொண்டாயா என்று நீ சிரிக்க, நம்மிடையே பிறக்கும் சின்ன சின்ன சண்டைகளில்தான் உயிர்ப்புடன் வாழ்கிறது நம் நட்பு. கிளாசிக் குட்டிமா. சும்மா ஓட்டாதே போடா. சேச்சே, நிஜமாக தான் சொல்கிறேன். என்றோ எப்போதோ அவளோடு பேசிச் சிரித்த நினைவுகள் கடல் அலைகளை மிஞ்சிய சீற்றத்தோடு நினைவுகளில் மோதின. என்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறேடி, போர் அடிக்கலையா உனக்கு? இல்லையே, விளையாட்டாய் தலை சாய்த்து சிரிப்பாள். எங்கேருந்து இவ்வளோ விஷயத்தை கண்டுபிடிப்ப? அதுவா, உன்னோட பேசணும்னு முடிவு பண்ணிட்டா எதுவுமே யோசிக்க மாட்டேன். மனசுக்குள்ளே என்ன தோணுதோ அதை நேராக சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இதே ரீதியில் எத்தனை உரையாடல்கள். வாய் வலிக்காதாடி உனக்கு? வலிக்காதே, கவிதையாய் தலை சாய்த்து சிரிப்பாள். பைத்தியம் தாண்டி பிடிச்சிருக்கு உனக்கு. அவளிடம் கோபப்படுவது போல் நடித்த முயற்சி இறுதியில் முடியாமல் அவனும் சிரித்து விடுவான். கல்லூரியில் நடந்தது, பயணத்தில் பார்த்தது, வீட்டில் தம்பியுடன் சண்டையிட்டது என அவளிடம் மட்டும் விஷயங்களுக்கு பஞ்சமே இருக்காது. அத்தனையும் அவனிடம் கொட்டி கவிழ்த்தால் மட்டுமே அவள் மனம் நிம்மதியடையும்.
அவனது உயிரோடு கலந்து உறவாடியவள் அவள். அத்தனையும் சொன்னவள் பிரிந்து விடுவேன் என்று சொல்லியிருக்கலாமோ என்று அவ்வப்போது தோன்றும் அவனுக்கு. அவள் தன்னை மறுக்க மாட்டாள் என்று சர்வ நிச்சயமாக நம்பினான். நெருங்கிய உறவினர் வீட்டில் ஏதோ மணவிழா என்று விடுமுறையில் சென்றவள் இரண்டு மூன்று மாதங்களாக அங்கேயே தங்கிவிட்டாள். என்ன காரணமோ தெரியவில்லை. அவனது தொலைபேசி அழைப்புகளையும் அவள் ஏற்கவில்லை. அவள் இல்லாத ஊர் அவனுக்கு கருப்பும் வெள்ளையுமாக தெரிந்தது. வண்ணங்கள் அத்தனையும் தன்னோடு வாரிக்கொண்டு சென்று விட்டாள் ராட்சசி. தனக்குள் சிரித்து கொண்டான். இந்த காதல் என்று ஒன்று வந்துவிட்டால் கல்லுக்கும் கூட கவிதை வரும் போல. கல்லே கவி பாடும் என்றால் நான் பாட மாட்டேனா? அவனுக்குள் சிரிப்பு குமிழியிட்டது. திடீரென மறைந்தது போலவே ஒரு நாள் திடீரென வந்து நின்றாள். அவளது வழக்கமான துள்ளலும் துடிப்பும் காணாமலே போய்விட்டிருந்தது. ஏண்டாமா ஒரு மாதிரி இருக்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்கேன். இல்லையே, ஏதோ குறையுதே. ஏதாவது சும்மா உளறிட்டே இருக்காத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். பட்டு கத்திரித்தால் போல் பேச்சை முடித்துக்கொண்டு நகர்ந்து விட்டாள். என்னவாயிற்று இவளுக்கு என்ற குழப்பத்திலேயே நாட்கள் கடந்தன. அவள் இருக்கும் இடத்தில் அலையலையாய் பரவி இருக்கும் உற்சாகம் காணாமலே போய்விட்டிருந்தது. எப்போது பார்த்தாலும் எதையோ தொலைத்தது போல தொலைதூர தொடுவானத்தில் தேடிக்கொண்டிருந்தாள். எப்போதும் சிரித்து கொண்டிருக்கும் கண்கள் சதா நீரில் மிதந்து கொண்டிருந்தன. எதை தொலைத்தாள்? எதை தேடுகிறாள்? யாருக்கும் எதுவும் புரியவில்லை. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஒரு நாள் அவளிடம் கேட்டபோது ஒரு நொடி அதிர்ந்து விழித்தவள் மறுநொடி, அது எப்படி முடியும், லூசாடா நீ என்று நிர்தாட்சண்யமாக மறுத்துவிட்டாள். அவன் காதுகளில் விழுந்தது உண்மைதானா என்று அவனாலே நம்ப முடியவில்லை. அன்று பிரிந்தவள்தான். அவன் மட்டும் கொஞ்சம் யோசித்திருந்தால் அந்த பிரிவை அடியோடு தவிர்த்திருக்கலாம். அவளது மறுப்பு தந்த அதிர்ச்சியில் இருந்தவனுக்கு அதற்கு மேல் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. வீட்டில் சம்மதிப்பார்களா என்று கலங்குகிறாளோ? நான் வேணும்னா உங்க அம்மா கிட்ட பேசவா? இன்னொரு தடவை இப்படி ஏதாச்சும் சொல்லிட்டு வந்தா என்னை உயிரோடையே பார்க்க முடியாது. ஏதோ இப்போ நடமாடிட்டு இருக்கேன், அதுவும் இல்லாமல் கண்காணாம போயிடுவேன். என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விட மாட்டியா? முகத்தில் அடித்தது போல ஒரு நாள் அவள் சொல்லிய பின் அவன் செய்வதறியாது திகைத்து நின்றான். திரும்பிய திசைகளெல்லாம் கதவுகள் மூடப்பட்டது போல் உணர்ந்தவன் அவள் தன்னோடு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நன்றாக இருந்தால் போதும் என்ற நம்பிக்கையில் விலகி வந்துவிட்டான். நாட்கள் வாரங்களாக, வாரங்கள் மாதங்களாகி, மாதங்கள் வருடங்களாகி இன்றோடு பல வருடங்களும் கடந்து விட்டன. அவளை பார்க்கவோ பேசவோ அவன் முயற்சிக்கவே இல்லை. அவள் எப்படி இருக்கிறாளோ என்று அவ்வப்போது மனம் குறுகுறுக்கும். ஆனால் எங்கே தன்னை மறுபடியும் பார்ப்பது அவளது வாழ்வை சலனப்படுத்துமோ என்று அஞ்சியவன் எங்கிருந்தாலும் வாழ்க என்று மனதோடு பாடிக்கொண்டு அமைதியாக இருந்து விட்டான்.
அவன் மட்டும் கொஞ்சம் யோசித்திருந்தால், அவன் அறிந்த அவள் அப்படி கிடையாதே என்று கொஞ்சம் சுதாரித்து இருந்தால் அவர்களது வாழ்வை திசை மாறி இருக்கும். இன்று யோசித்த ஆவதென்ன? அவன் அறியாமல் பெருமூச்சு ஒன்று வெளிப்பட்டது. இத்தனை நாள் இல்லாமல் திடீரென்று அவளிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு. அறியாத தொலைபேசி எண்ணிலிருந்து அழைப்பு வந்தவுடன் முதலில் அதை எடுக்க வேண்டுமா என்று யோசித்தான். பிறகு யார்தான் என்று பார்ப்போமே என்ற ஆர்வத்தில் தொலைபேசியை எடுத்தவன், ஹலோ, யாருங்க வேணும் என்றான். எதிர்முனை ஒரு நொடி மௌனம் சாதித்தது. ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேக்குதா? மா, நான் தான் பேசுறேன். ஒரு நொடி அவன் காலடியில் இருந்து பூமி நழுவியதைப் போல உணர்ந்தான். இது அவள் குரல் அல்லவா? எத்தனை வருடங்களானாலும் அவள் குரல் அவனுக்கு ஏற்படுத்தும் அதிர்வலைகள் இன்னும் உயிர்ப்புடன் தான் இருக்கின்றன என்று அவன் உணர்ந்த நொடியது. நீதானா? நீயேதானா? எப்படி இருக்க? எங்கே இருக்க? இவ்வளோ நாள் எங்கே தான் போன? படபடவென கேள்விகளால் அவளை துளைத்தான். ஒரு நொடி மௌனமாக இருந்தவள், உன்னை நேரில் பார்க்கணுமே, எப்போ பார்க்கலாம்னு நீயே சொல்லு என்றாள். இன்னைக்கே கூட பார்க்கலாம். எங்கே பார்க்கலாம்? எங்கே வர்ற? இல்லை, உன்னோட அட்ரஸ் சொல்லு, நானே வரேன். படபடத்தான். இல்லை, நானே வரேன், இடம் மட்டும் சொல்லு. இன்னைக்கு சாயந்தரம் பார்ப்போமா? இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு கண்ணகி சிலை கிட்ட வந்துடுவியா? கண்டிப்பாக வரேன். நல்லா இருக்கியா? இவ்வளோ நாள் ஏன் பேசலை? உன் வீட்டுக்காரர் என்ன செய்கிறார்? எத்தனை பிள்ளைங்க? இவ்வளோ நாள் என் கூட பேசணும்னு தோணவே இல்லையா? ஆதங்கத்துடன் ஒலித்தது அவன் குரல். அதான் நேரில் பார்க்க போகிறோமே, அப்போ கேட்கறதுக்கு கொஞ்சம் கேள்விகளை மிச்சம் வச்சுக்கோ. வழக்கத்தை மீறி அமைதியாக ஒலித்தது அவன் குரல். குரலின் இறுதியில் கொஞ்சம் கண்ணீர் கலந்திருந்தது. ராட்சசி ராட்சசி, எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னமும் எதையோ மூடி மறைப்பதை போலவே பேசுகிறாளே, வரட்டும் நாளைக்கு என்று இப்பொழுதே அவனுக்குள் பரிதவிப்பின் சிதறல்கள். எனக்கு இருக்கும் துடிப்பும் தவிப்பும் கொஞ்சமாவது அவளுக்கு இருக்குமா? இருந்திருந்தால் இதனை அமைதியாக பேச முடியுமா? அவனுக்குள் வினாக்களின் ஊர்வலம். அவள் சொன்ன நேரத்துக்கு முப்பது நிமிடம் முன்னதாகவே வந்துவிட்டான். இங்கேதானே காத்திருக்க சொன்னாள். இத்தனை வயதுக்கு மேல் இதென்ன இருபதுகளில் இருப்பது போல? அவனுக்கே அவனை பார்க்க சிரிப்பு வந்தது. அவன் அருகில் ஆட்டோ ஒன்று வந்து நின்றது. அவளேதான். சன்ன ஜரிகை கரையிட்ட காட்டன் புடவையில் அன்று பார்த்த முகம் மாறாமல் லேசான சதைப்பிடிப்புடன் அவளுக்கே உரிய வேக நடையுடன் வந்தவள் அவன் அருகில் வந்ததும் ஒரு நொடி அவளை மீறிய பரவசத்துடன் கண்ணில் நீர் திரள பார்த்தவள் வினாடியில் சுதாரித்து இயல்பான பார்வைக்கு மாறினாள். அவளையே இமைக்காமல் பார்த்தவன் அவளது முகத்தில் தெரிந்த அத்தனை உணர்ச்சி மாற்றங்களையும் அவதானித்தபடி நின்றிருந்தான்.
அவனை ஏறிட்டு பார்த்தவள், மா நல்லா இருக்கியா, ஆளே மாறிட்ட என்று புன்னகைக்க முயன்றாள். மெதுவாக புன்னகைத்தவன், நீ எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உன் வீட்டுக்காரர் வரலையா? எத்தனை பிள்ளைங்க என்றான். அவளை எப்போதும் போல குட்டிமா என்று அழைக்க துடித்தான். எல்லாரும் நல்லா இருக்காங்க, உன் வீட்டில் கூட்டிட்டு வரலையா என்றவள், சரி வா, அங்கே உட்கார்ந்து பேசலாம் என்றபடி நடந்தாள். அவளையே பார்த்தபடி நடந்தவன் ஒன்றும் பேசாமல் அவர் எதிரில் அமர்ந்தான். இவ்வளோ வருஷத்துல ஒரு தடவை கூட என் நினப்பு வரலையா? ஆதங்கத்தை அடக்க முடியாமல் கேட்டுவிட்டான். அடக்க முயன்றும் அடங்காமல் விழிநீர் வழிய, மறந்து போயிருப்பேன்னு நினைக்கிறியா என்றவள் சுதாரித்து, வேற பேசலாம், இத்தனை நாள் கழிச்சு பார்க்குறோம், பேச வேற விஷயமே இல்லையா என்று புன்னகைத்தாள். எங்க வேலை பார்க்குற? வீட்டில் என்ன பண்றாங்க? உனக்கு எத்தனை பசங்க? அவளையே இமைக்காமல் பார்த்தவன், இப்போதான் இதெல்லாம் கேட்கணும்னு தோணுச்சா என்றான். ரஞ்சன், ஏன் இப்படி பேசுற? வேற எப்படி பேச சொல்ற? இன்னும் என்னை மானு கூப்பிடுறத மறக்கல, ஆனா என்கிட்ட மூடி மறைச்சு பேச மட்டும் உன்னால முடியுதா? இதுல இந்த அம்மா கிட்ட மட்டும் பாடாமலும் நானும் பேசணுமா? ஒரு தடவை உன்னோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து ஏதும் கேட்காம விலகி போனது போதும் குட்டிமா, இனிமேலாவது கொஞ்சம் உடைச்சு பேசலாமா? ஆதங்கத்துடன் வெடித்தான். மா, அதான் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு சொன்னேனே, அப்புறம் என்ன? இது சரியான பதில் இல்லை. ஒரு தடவை என்னோட உள்ளுணர்வு சொன்னதை நான் கேட்கல. உன்னை இழுத்துட்டு உன்னை இழந்துட்டு இத்தனை வருஷம் கஷ்டப்படுறேன், இனிமேயும் நான் ஏமாற தயார் இல்லை. மா மா நான் என்ன பேசுற? என்ன ஆச்சு உனக்கு? ஒன்றும் ஆகலை, இன்னமும் ஏமாற நான் தயாரா இல்லைன்னு சொல்கிறேன், புரியுதா? ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தவள், இனிமேலும் உன்கிட்ட மறைக்கிறதுல எந்த அர்த்தமும் இருக்கிறதா எனக்கு தெரியலை. அன்னைக்கு உன்னை நான் வேண்டான்னு சொல்லிட்டு போனது பொய் தான். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா உன்னை மறந்துட்டு போனேன். என் சொந்தக்காரங்க வீட்டில் கல்யாணம்னு ஊருக்கு போனவ மூணு மாதம் காணாமல் போயிட்டேனே, என்ன ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா? குடும்பமாக எல்லாரும் வெளியில் போயிருந்தப்ப ஒரு விபத்தில் மாட்டிக்கிட்டோம். மற்றவங்களுக்கெல்லாம் சின்ன அடிதான். எனக்கு ஒரு இரும்பு கம்பி என்னோட அடி வயிற்றுல இடிச்சதுனால என்னோட கர்ப்பப்பையை எடுக்க வேண்டியதாக போச்சு. இப்போ சொல்லு, தெரிஞ்சே உன் வாழ்க்கையை நாசமாக்குறதுக்கு என்னால் எப்படி முடியும்? அணு அணுவா உன்னை நேசிச்சு நாம் எப்படியெல்லாமோ வாழணும்னு கற்பனையிலேயே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருந்த எனக்கு இது எப்படிப்பட்ட அதிர்ச்சியாக இருந்துக்குன்னு உனக்கு புரியுதா? நீ நல்லா இருக்கணும்னு நினச்சேன். நான் இல்லைன்னா ஒரு நல்ல பெண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நினச்சிதான் உன்னை நான் விட்டுட்டு போனேன். உன்னை விட்டு பிரிஞ்ச பிறகு கடைசி செமஸ்டர் கரஸ்பாண்டன்ஸில் முடித்தேன். சிட்டி பேங்க்கில் வேலைக்கு சேர்ந்தேன். அடிஷ்னலாக சில கோர்ஸ் எல்லாம் முடித்தேன். மேலும் சில பேங்க் எக்ஸாம் எல்லாம் எழுதுனதால மேனேஜர் ஆனேன். இப்போது சிட்டி பேங்க்கில் டைரக்டர் போஸ்ட் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் சென்னைக்கு வந்திருக்கேன்.
நீ இந்த ஊரில் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். எத்தனையோ வருஷம் என் மனசை அடக்கி வச்சு வாழ்ந்த எனக்கு நீ இருக்கிற ஊருக்கு வந்ததுலேருந்து உன்னை பார்க்காம இருக்க முடியலை. அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணினேன். உன்னோட குடும்பம் உன் குழந்தைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு மௌனமாக திரும்பிடலாம் தான் நினச்சேன். உன் முகத்தை பார்த்து என்னால் ரொம்ப நேரத்துக்கு பொய் சொல்ல முடியல. இப்போவாது சொல்லு, உன்னோட மனைவி என்ன பண்ணுறாங்க? உனக்கு எத்தனை பிள்ளைங்க? நீ எங்கே ஒர்க் பண்ணுற? எப்படி இருக்க? கண்களில் நீர் வழிய பேசி முடித்தவளை அதிர்ச்சியுடன் பார்த்தான். பைத்தியமாடி நீ? உன்னை தொலைச்சிட்டு நான் பட்ட நரக வேதனையை விட இது பெருசாடி. கல்யாணத்தோட அர்த்தம் குழந்தை தானா? எனக்கு குழந்தைகள் பிடிக்கும் தான், ஆனால் உன்னை விட வேற எது எனக்கு முக்கியமாக இருந்திருக்கும்? எல்லாத்தையும் என்கிட்ட சொல்கிற உனக்கு இதை மட்டும் மறைக்க எப்படி முடிஞ்சது? உன்னால் எனக்கு ஒரு குழந்தை பெற்று கொடுக்க முடியலன்னா என்ன? நீயே எனக்கு குழந்தை தானேடி. இதை எப்படி நீ புரிஞ்சுக்காம போன? இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? நான் கல்யாணமே பண்ணிக்கல. கற்பனையிலேயே ஒரு வாழ்க்கை நீ மட்டும்தானே வாழ்ந்திருப்பியா? நான் வாழ்ந்திருக்க மாட்டேனா? என்னால் இன்னொரு பொண்ணை எப்படி நேசிக்க முடியும்? என் வாழ்க்கையில் நீ மட்டும்தான் குட்டிமா, நீ மட்டுமே தான். ஆதங்கத்துடன் கொதித்தான். ரஞ்சன், நான் உன்னோட நல்லதுக்காக தான். உன் தலை, நீ இல்லாத வாழ்க்கையில என்னடி நல்லது எனக்கு இருக்க முடியும்? அசமஞ்சம். அவளுடைய பழைய ரஞ்சன் திருப்பி கிடைப்பதை உணர்ந்தவள் அவனுடன் விரல்களை பிணைத்தபடி புன்னகையுடன், நீ உன்னோட ஃபோன் நம்பரை மாற்றாமல் இருந்தது ஒரு நம்ப முடியாத ஆச்சரியம்தான் என்றாள். அந்த நம்பரை எப்படி என்னால் மாற்ற முடியும்? உனக்கு ஞாபகம் இருக்கா? நீயும் நானும் சேர்ந்து வாங்கின சிம் அது. இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அதை எப்படி என்னால் மாற்ற முடியும்? லூசு. ஆனந்தமாய் அவனை பார்த்து கொண்டிருந்தவள் மெதுவாய் புன்னகைத்தாள். என்னடி சிரிக்கிற? அவனுக்குள்ளும் பழைய உற்சாகம் திரும்பியது. ஆமா, சிரிக்கிறாங்க. எத்தனை வருஷம் சிரிப்பை மறந்து வாழ்ந்ததற்கு இப்பவாது சிரிக்கிறேனே, அது பொறுக்கலையா? விளையாட்டாய் முறைத்தாள். கலங்கிய கண்களுடன் புன்னகைத்த உதடுகளுடன் அவளை பார்த்து கொண்டிருந்தான். மா, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் சொல்லட்டுமா? இன்னுமாடி? சொல்லு. அதை சொல்ல முடியாது, அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்றவள் யாருக்கோ ஃபோன் செய்தாள். இங்கேதான் கண்ணகி சிலையிலிருந்து உள்ளுக்குள்ள நேராக நடந்து வா என்றான். அவனை பார்த்து மர்மமாய் புன்னகைத்தாள். சில நிமிடங்களில் அவளை அம்மா என்று அழைத்தபடி ஒரு வாலிபன் அங்கே வந்தான். ஆச்சரியமாய் அவளை திரும்பி பார்த்தவன் கண்களில் கேள்வியுடன் நோக்கினான். மறுபடியும் புன்னகைத்தவள், ஆமா, இவன் என்னோட பையன். அர்த்தமே இல்லாம முடிஞ்சு போயிருக்க வேண்டிய என்னோட வாழ்க்கைக்கு ஆதாரமா வந்தவன் இவன் என்றான். அதெல்லாம் இல்லை சார், அம்மா அதிகமாக சொல்றாங்க. பத்தோடு பதினொன்னா அனாதையா வாழ்ந்திருக்க வேண்டிய எனக்கு அன்பை அள்ளி அள்ளி கொடுத்தவங்க எங்கள் அம்மா. ஆமாம் சார், நான் அவங்களோட தத்து பையன். என்னோட ரெண்டு வயசுல அம்மா தத்தெடுத்தாங்க. I am doctor Priyaranjan என்றான் அவன். குட்டிமா என்றவன் கண்களில் நீர் வழியே அவளை தோளோடு அணைத்து கொண்டான்.
ஆதூரமாய் அவனை பார்த்தவன், சார் இல்லை அப்பான்னு சொல்லணும் என்றான் புன்னகையோடு. தாயும் தந்தையுமாய் மகனுடன் கைகோர்த்து நின்றவர்களை வானம் சில பன்னீர் துளிகளை தூவி வாழ்த்தியது. என்ன நண்பர்களே, இந்த கதை என் இதயம் தொட்ட கதை. உங்களுக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். அப்பனா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. நன்றி.